கோவை மாநகரில் வருகின்ற புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு மக்கள் மகிழ்ச்சியாக புத்தாண்டு கொண்டாடுவதற்கும் அதே நேரத்தில் தவறான சம்பவங்கள் ஏதாவது நடப்பதை தடுப்பதற்கும் விரிவான பந்தோபஸ்த் திட்டம் வரையப்பட்டுள்ளது. இந்த பந்தோபஸ்த் ஸ்கீமில் கோவை மாநகரில் உள்ள 2000 காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவார்கள். எல்லா சர்ச்சுகள், கோயில்கள் மற்றும் பொதுமக்கள் கூடிய இடங்களில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். முக்கியமாக அவினாசி சாலை, வாலாங்குளம் பகுதி, ஸ்மார்ட் சிட்டியினுடைய மற்ற பகுதிகள், ஆர்எஸ்புரம், அதேபோல் மேட்டுப்பாளையம் சாலை, இதுபோன்ற முக்கியமான சாலைகள் மற்றும் இடங்களில் ட்ரங்க் அண்ட் டிரைவிங், மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதை தடுப்பதற்கும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடிய நபர்களை தடுப்பதற்கும் 500 மீட்டருக்கு ஓரிடத்தில் பேரிகேட் மூலமாக செக் போஸ்ட் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. இது 11 செக் போஸ்ட்டு நமக்கு சிட்டி பார்டரில் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டோடு சேர்த்து இது மாதிரி எந்தெந்த ரோடுகளில் ரேஷ் டிரைவிங், ட்ரங்க் அண்ட் டிரைவிங் நடக்க இருக்குதோ, முக்கியமாக அவினாசி ரோட்டில் இங்கே வந்து 500 மீட்டருக்கு ஒரு தடவை பேரிகேட்ஸ் போட்டிருப்போம். அதே போல் ஆங்காங்கே சாமியானா போட்டு வாகனங்களை அதிவேகமாகவும் மற்றும் வாகன விதிகளை மீறி ஓட்டுபவர்களையும் அழைத்து அங்கு நடவடிக்கை எடுப்பதற்காக சாமியானாக்கள் போட்டு அங்கே பாதுகாப்புக்காக காவலர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு மற்றும் டிராஃபிக் காவலர்கள் எல்லா இடங்களிலும் விசிபிள் போலீசிங் என்ஷூர் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அதே போல் எங்கெங்கு இந்த புத்தாண்டு தொடர்பாக நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குது. முக்கியமாக டைமிங், அதே போல் நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொண்டு மது அருந்தி கொண்டு வாகனம் ஓட்டாமல் இருப்பதற்காக அவர்கள் செய்ய வேண்டிய, எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், அதாவது டிரைவர்ஸ் இது பண்ணுறது, விமன் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது. அதே போல் ஏதாவது சின்ன தகவலாக இருந்தாலும் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிப்பது.
போதைப் பொருட்கள் ஏதும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து விடாமல் தடுப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், இதுபோன்று பல்வேறு அறிவுரைகள் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய கிளப்ஸ் மற்றும் அசோசியேஷன்ஸ், அதே போல் லைசன்ஸ்டு பப்ஸ் எல்லாருக்கும் நம்ம டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். மொத்தமாக நமக்கு புத்தாண்டு வந்து மிக மகிழ்ச்சியான நாள். அந்த நாளில் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காவல்.